அன்பிற்குரிய சகோதரர்களே, நமது நாட்டிலே கடந்த ஒரு வருட காலமாக ஏற்பட்ட கொரோனா தொற்று மிகப்பெரிய ஒரு சோதனைக்கு நம் அனைவரையும் உள்ளாக்கி இருக்கிறது. பொருளாதார இழப்புகள், வேலை வாய்ப்புகளுக்கான அந்த குறுக்கீடுகள், இன்னும் பல கஷ்ட நஷ்டங்கள், நோய் நொம்பலங்கள் அனைத்தையும் இந்த கொரோனா தொற்றினூடாக நாம் சோதனையாக முகம் கொடுத்து வருகிறோம். ஆனாலும் இந்த எல்லா சோதனைகளையும் உளப்பூர்வமாக முகம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய நாங்கள் ஜனாஸா எரிப்பு விவகாரத்தில் மாத்திரம் நம்முடைய உள்ளம் அடிமனது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான நிலையில் நாம் இருக்கிறோம். இதுவரை மூன்று தடவைகள் இந்த முஸ்லிம் சமூகம் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டிருக்கிறது. இதோ அனுமதி தருகிறோம், இதோ அனுமதி தருகிறோம், இதோ அனுமதி தந்துவிட்டோம் என்று பரவலாக மூன்று சந்தர்ப்பத்தில் பகிரங்கமாக ஏமாற்றப்பட்டு ஒரு தலை குனிந்த நிலையில் இந்த சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஜனநாயக ஆட்சியாக இருந்தால் எல்லா மக்களுடைய மனக்குமுறல்களையும் சரியான முறையில் அவதானித்து அந்த மனித சமூகத்தின் உரிமைகளை பாதுகாக்கக்கூடியவர்களாக அந்த ஜனநாயக ஆட்சி நிலைத்திருக்க வேண்டும். ஆனால் ஆட்சிக்குள்ளே ஒரு சாரார் ஜனாஸா எரிப்பை நிறுத்த வேண்டும் என்ற கருத்திலும், மற்றும் ஒரு சாரார் ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் ஜனாஸா எரிப்பை தொடர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலும் செயல்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதை ஜனநாயக முறையில் முஸ்லிம் சமூகம் எதிர்கொள்ள வேண்டும். ஒரு ஆட்சியாளர் தவறான ஒரு வழியை, தவறான ஒரு வழிகாட்டலை நமக்கு செய்கின்ற நேரத்தில் சரியான பாதையை அந்த ஆட்சியாளருக்கு காட்டுவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஜனநாயக முறையில் நமது கருத்துக்களை வெளிப்படுத்தி ஆட்சியாளரை சீர்திருத்துவதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. உதாரணமாக சொல்வதாக இருந்தால், கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக அரசியல் பழிவாங்கல் ஜனாதிபதி ஆணைக்குழு மற்றும் ஈஸ்டர் தாக்குதல் ஜனாதிபதி ஆணைக்குழு போன்றவைகளால் சில பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டு அது ஜனாதிபதியிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றுதான் அரசியல் பழிவாங்கல் ஆணைக்குழு. அந்த அரசியல் பழிவாங்கல் ஆணைக்குழு ஜேவிபி கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள், இன்னும் சில பிரபல்யமான அரசியல்வாதிகள் ஒரு சில அரசியல் பழிவாங்கலில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்று அந்த பரிந்துரையில் இருக்கிறது. எனவே இவர்களுடைய பிரஜா உரிமையை நீக்க வேண்டும் என்ற மாதிரி ஒரு யோசனை முன்வைத்திருக்கிறார்கள்.
ஒரு தனி நபர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். பிரஜா உரிமை நீக்குவது என்றால் மிகப்பெரிய ஒரு தண்டனை கிடையாது. ஏழு ஆண்டு காலம் எலெக்ஷன் ஓட் பண்ண முடியாது, ஏழு ஆண்டு காலம் தேர்தலில் நிற்க முடியாது. இதுதான் பிரஜா உரிமையை மறுக்கிறது. மற்றபடி ஊர்ல ஒதுக்குப்புறத்துல கொல்லப்புறத்துல இப்படி ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் கிடையாது. இந்த பிரஜா உரிமை ஏழு வருட காலம் தான் அதிகபட்சம். குறைந்தபட்சம் ரெண்டு வருடம் கூட ஆகலாம், ஒரு வருடம் கூட வைக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பிரஜா உரிமை நீக்கின இந்த பரிந்துரைக்கு எதிராக ஜேவிபி என்ன செய்யறாங்க? பெரும் திரளாக மக்களை திரட்டுறாங்க. ஜும்மா நடத்துறதுக்கு ஐம்பது பேர்ன்றதுல ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. கல்யாணம் கருமாதி என்றா நூத்தி ஐம்பது கொடுப்பாங்க. அதே அரசியல் கட்சியா இருந்தா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தாலும் ஒன் மீட்டர் டிஸ்டன்ஸ் அண்டுவான். நம்ம நாட்டில் உள்ள நிலைமை. பல ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமி நீ எப்படி பிரஜா உரிமை, ஒரு தனிப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவுடைய பிரஜா உரிமையை நீக்கியதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் திரளுகிறார்கள் என்று சொன்னால், ஜனாசாவை பச்சையா எரிக்கிறான், சில ஜனாசாக்களை எட்ரஸ் இல்லாம ஆக்குறான், என்ன நடக்குதுன்றே தெரியா, கொரோனாக்கு முன் மரணமா கொரோனாவுக்கு பின் மரணமா என்றே தெரியாது. இந்த நிலையில் ஜனாசா எரிப்பை நிறுத்துங்கள் என்று உள்நாட்டிலேயும் சர்வதேச ரீதியாகவும் அறிஞர்கள், சர்வதேச அமைப்புகள் அனைத்தும் பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா? நம் அரசியல் தலைவர்களுக்கு ஏன் அணி திரள முடியாமல் இருக்கிறது? ஏன் ஒரு கோர்வையில் ஒரே கொடியின் கீழ் இணைந்து இந்த போராட்டத்தில் கைகோர்த்து கொண்டு மிக பலமான ஒரு ஜனநாயக போராட்டமாக இதை மாற்றுவதற்கு முடியாமல் இருக்கிறது? இருபத்தி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்று திரண்டு மிகப்பெரிய திரளாக மக்களை திரட்டி இவர்களோட பார்வையில் ஒன் மீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஏண்டா எல்லாரும் திரட்டுறாங்க தானே, முஸ்லிம்கள் திரட்டினா மட்டும் தீவிரவாதி, அடுத்தவங்க திரட்டினா நல்லவங்க என்ற மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டி ஒரு பம்மாத்து காட்டுறாங்க. முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அனைத்து கட்சி வேறுபாடு இல்லாமல் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அணிதிரளுங்கள் என்று ஒரு அறிவிப்பு போட்டு இதுக்கு முடிவு கட்டும் வரைக்கும் நாம் நகர மாட்டோம் என்று ஒரு தொடர் போராட்டத்தை அறிவித்தால் இந்த அரசாங்கத்தை இந்த விவகாரத்தில் உங்களுடைய தனிப்பட்ட லாபங்களுக்காக செய்யக்கூடிய இந்த அநியாயத்தை உடனடியாக நிறுத்தலாம். முஸ்லிம் அரசியல் தலைவர்கள் இல்ல, ஆனா கிடைக்க போகுது என்ற மாதிரி வரும்போது உடனே ஒரு நாலஞ்சு பேர் குமிவாங்க. நமது அரசியல் வியூகத்தை பார்த்தீர்களா? நமது அரசியல் டியூசனை பார்த்தீர்களா? வார்த்தைகளை விளையாட்டு. நமது தூர நோக்கத்தை பார்த்தீர்களா? நமது சித்தாந்தத்தை பார்த்தீர்களா? இருபதுக்கு ஏன் ஆதரவளித்தோம் என்று பார்த்தீர்களா? பழம் வந்து கீழே விழ இருக்கும், காகம் வந்து நின்றுச்சுன்னு வைங்க பழத்துக்கு மேல, விழுந்துடும். உடனே காகம் என்ன சொல்லுங்க, பாத்தீங்களா நான் பழத்தை பழ பழுக்க வச்சு கீழே விழுத்தினேன்னு பாத்தீங்களா, அவ்வளவு திறமை எனக்குண்டு காகம் கத்துற மாதிரி எல்லாரும் வந்து கத்திட்டு கிடக்குறீங்களே. அணிதிரளுங்கள். அரசியல் தலைவர்கள் இந்த விவகாரத்தில் அணிதிரண்டால் இஸ்லாமிய அமைப்புகள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய அருளால் சிறைகளை நிறைத்தாவது இந்த ஜனாசா விவகாரத்தில் உரிமை போராட்டத்திற்கு களமிறங்க தயாராக இருக்கிறோம். இதிலே நாங்கள் ஒன்றுபடுவோம். தரீக்கத்து வேறுபாடு பார்க்க மாட்டோம், இயக்கத்து வேறுபாடு பார்க்க மாட்டோம். மார்க்கத்தில் எவன் விளையாடினாலும் பரவாயில்லை, இந்த விவகாரத்தில் எந்த தலைவன் நம்மை அழைத்தாலும் அணிதிரளுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று முஸ்லிம் சிவில் அமைப்புகள் அனைத்தும் நாங்கள் வருவதற்கு தயார். அரசியல் தலைவர்கள் தயாரா தயாரா இல்லையான்றதை இன்ஷா அல்லாஹ் இந்த மிம்பரோடு மாத்திரம் நிறுத்தாமல் மீண்டும் அவர்களை அழைப்போம், மீண்டும் அவர்களை திரட்டுவோம். கோவிட் என்று எங்களை உள்ள போட்டாலும் பரவாயில்லை, எத்தனை நாள் இருக்கணும்னு சொல்றீங்களோ அத்தனை நாள் இருக்கிறோம் தனிமையில. இந்த விஷயத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். ஜனாசாக்கள் எரிக்கப்படுவதை நிறுத்தப்பட வேண்டும். அது நியாயம் என்பதை அரசாங்கமே உணர்ந்திருக்கிறது. ஒருத்தன் ரெண்டு பேர்ட இனவாத கருத்துக்காக, ஒரு சில அமைப்புகளுடைய இனவாத கருத்துக்களுக்காக இதை நீங்கள் தடுக்க முடியாது, எரிப்பதை நிறுத்துவதை தடுக்க முடியாது என்பதை கூறிக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அரசியல் தலைவர்களையும் ஆன்மீக தலைவரையும் அணிதிரட்டும் அந்த பணியை இன்ஷா அல்லாஹ் சிலோன் தௌஹீத் ஜமாத் சார்பாக நாம் துவங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு, ஜால்ராடுக்கும் அரசியல்வாதிகள் இதற்கு நீங்கள் வர விரும்பாவிட்டால் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு அதற்கான தண்டனை கிடைக்கும் என்ற லானத்தை இந்த சபையிலே நாம் விடுவோம் என்பதையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி.